மிஸ் மிஸ் ஹோம்வொர்க் முடிச்சிட்டேன் மிஸ். ஆனா வீட்ல வச்சுட்டு வந்துட்டேன் மிஸ்.
என்ன அந்த பையன் தூக்கத்துல இப்படி வளர்றான்?
ஹே, பிடி முடியாது வந்துருச்சு, வாங்க எல்லாரும் ஜாலியா போய் விளையாடலாம்.
ஏய், தூக்கத்துல என்ன வளரிட்டு இருக்கிற? ஒழுங்கா படுத்து தூங்கு.
ஹே, நம்ம டீம் தான் கபடியில ஜெயிச்சிச்சு, நம்ம ஜெயிச்சிட்டோம்.
டேய் ஷாமு, அவன் தூக்கத்துல எப்படி வளர்றான் பாரு, அவனை எழுப்பி விடுறா.
அம்மா இங்க பாருங்கம்மா, பாம்பு! ஐயோ பாம்பு!
எங்கப்பா எங்க?
அதோ அங்க பாருங்கம்மா.
ஐயோ பாம்பு! டேய், என்னடா பாம்பை பார்த்து நின்னுட்டு இருக்கிற, எடுத்து போடுறா.
ஐயோ பாம்பா, நான் பிடிக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பயம்.
இவ்வளவு பெரிய புள்ளையா இருந்துகிட்டு பாம்பு பிடிக்கிறதுக்கு பயப்படுறிய. மினி, நீயாவது போய் அந்த பாம்பை பிடிமா. மினி, நீயும் பயப்படுறியா? நீயும் அந்த பையனும் ஒண்ணு.
ஏய், யார் என்ன கிசி கிசி மூட்டுறது?
டேய், உன் தம்பியை காப்பாத்துறா.
அவன் மேல பாம்பு அப்படி நெளியுது, கபடியில் ஜெயிச்ச மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கான்.
டேய், அதெல்லாம் இருக்கட்டும்டா, அவன் மேல இருக்கிற பாம்பை விரட்டுற வழிய பாருடா.
அம்மா நான் முதல்ல சொன்னேன்ல, எனக்கு பாம்புனா பயம்.
ஏய், சு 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 போ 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 சு சு சு.
என்ன ஷோ ஷோ போ போ. அம்மா பாம்பு, என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
டேய் தம்பி, ரொம்ப அழுதுடா, பாம்பு குத்திட்டு போகுது, கொஞ்சம் அமைதியா இருடா.
ஐயோ அம்மா, என்னை எப்படியாவது காப்பாத்திருங்கம்மா. ஐயோ பாம்பு.
டேய், ஏதாவது பண்ணேன்டா.
ஹே சு சு போ போ இங்க இருந்து போ.
டேய், என்னடா நாய் தட்டுற மாதிரி தட்டுற? அது பாம்புடா, மகுடி எடுத்து ஊதுடா.
மா மகுடி எடுத்து ஊதே, நானே பாம்பாட்டியா?
வேற ஏதாவது பண்ணுடா.
நீங்க ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? உங்களால முடியாதுன்னா நீங்க பக்கத்து வீட்டு அங்கிளையாவது கூப்பிடுங்க, அவராவது என்ன காப்பாத்துட்டோம்.
சரி, ஏய், அவன் சொல்றான் இல்ல, பக்கத்து வீட்டு அங்கிளுக்காவது போன் அடி, அவராவது வந்து காப்பாத்துட்டோம்.
அங்கிள் கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? எங்க வீட்டுல பாம்பு வந்துருச்சு, அது எப்படியாவது கொஞ்சம் எடுத்து வெளியே போடணும், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. சரி அங்கிள். அம்மா அங்கிள் வராரா?
தாலிஷ், நீ பயப்படாத, அம்மா உன்னை எப்படியாவது காப்பாத்திடுவேன்.
எங்க இந்த பாம்பு? அங்கிள் இங்க பாருங்க, இங்கதான் இருக்கு பாம்பு. இவ்வளவு சின்னோண்டு பாம்பு கையில கூப்பிட்டீங்க. இப்ப நான் அதை எப்படி நசுக்கி புசுக்கி பிழிஞ்சு போட போறேன்னு மாத்திரம் பாருங்க.
அப்ப சீக்கிரம் வந்து உங்க கையால அந்த பாம்பை நசுக்கி போடுங்க.
ஆனா ஒண்ணுங்க.
என்ன ஆனா ஒண்ணு?
எனக்கு கோவம் வந்தாதான் என்னால பாம்பை பிடிக்க முடியும். ஆனா இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேனே, என்னால எப்படி பாம்பை பிடிக்க முடியும்?
இப்ப அதுக்கு நாங்க என்ன பண்றது?
என்ன கோவப்படுத்துங்க, அப்ப நான் அந்த பாம்பை பிடிச்சிறேன்.
ஷாமு, அவரை நல்லா பிடிச்சி திட்டுறா, அப்ப அவருக்கு நல்லா கோவம் வரட்டும்.
இப்ப பாருங்க அங்கிள், நீங்க ஒரு கழுதை.
ஆமா, நான் கழுதைதான்.
அங்கிள், நீங்க ஒரு நாய்.
ஆமா, நான் நாய்.
ஏங்க உங்களுக்கு சூடு சொரணை ஏதாவது இருக்குதா? அறிவே இல்ல.
ஆமா, எனக்கு சூடு சொரண அறிவு எதுவுமே இல்லை. உங்களுக்கு கோவம் வர மாதிரி திட்டவே தெரியாதா?
எங்களுக்கு தெரியாதே.
சரி,
அப்ப எனக்கு கோவமே வராது.
இப்ப என்ன செய்யுது? அதுக்கு வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க.
வேணும்னா ஒண்ணு செய்யலாம், இந்த நாயை விட்டு என்ன கடிக்க வைக்கலாம். ஏய் மினி, என்ன கடி கடி பார்க்கலாம், கடி கடி கடி.
டாமி, கடி கடி கடி.
ஆ, கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு. இது நாய் தான், ஆனா எனக்கு கோவமே வரலையே.
நாய் தான் கடிச்சிருச்சே, இப்ப உங்களுக்கு கோவம் வரலையா?
நாய் கடிச்சதுதான், ஆனா எனக்கு கோவமே வரல.
என்ன அங்கிள் நீங்க ஒரு உதவின்னு கூப்பிட்டா எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க உதவியும் வேணாம், எதுவும் வேணாம். போங்க வீட்டை விட்டு வெளியே ஃபர்ஸ்ட் போங்க.
போதும், நிறுத்துங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. எங்க அந்த பாம்பு? அதை நசுக்கி புழிச்சு ஜூஸ் குடிக்கிற பாருங்க.
நல்ல வேலை, கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு.
வந்துருச்சு, வந்துருச்சு. ஆ, வலிக்குது, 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 வலிக்குது. ஆ, வலிக்குது. ஆ, ஆ, வலிக்குது. ஆ, வலிக்குது, வலிக்குது. ஆ, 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 வலிக்குது.